மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவருமான ராஜேஷ் குமார் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக மதுரைக்கு வருகை புரிந்தார். சர்க்கியூட் ஹவுஸில் தங்கியிருந்தபோது மதுரை மாநகர் மாவட்ட தலைவர் நல்லமணி மற்றும் திண்டுக்கல் மாநகர் மாவட்ட தலைவர் மணிகண்டன் ஆகியோருடன் மாவட்ட கட்சி விவகாரங்கள் குறித்து விவாதித்தார். தேசிய நெஞ்சங்கள் பிரிவின் உறுப்பினர்களும் அவரை வரவேற்க அங்கு வந்திருந்தனர். நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்திக்கு விதிக்கப்பட்ட கட்டுப்பாடு குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய ராஜேஷ் குமார்.
ஒரு முதுகெலும்பு. அரசியலமைப்பு சட்டத்துல வந்து நீங்க அதை பார்த்தீங்கன்னா படிச்சு பார்த்தா தெரியும். இன்னைக்கு மக்கள் பிரதிநிதியா இருக்கக்கூடியவங்க, அந்த மக்கள் பிரதிநிதி மக்களுக்காக பேசக்கூடிய இடம், சட்டம் இயற்றக்கூடிய இடம் நாடாளுமன்றம். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான கண்ணியமிக்க அந்த சபையில எதிர்கட்சி தலைவர் வந்து கையை கூட தூக்க வேண்டாம். எதிர்கட்சி தலைவர் பேசணும்னு சொன்னா உடனே சபாநாயகர் உடனே பேசுவதற்கான வாய்ப்பு கொடுக்க வேண்டும். ஆனால் எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு உண்மையான செய்தியை, அது வந்து அது வந்து பத்திரிகை செய்தி கிடையாது. இன்னைக்கு முக்கியமா ஒரு முன்னாள் இராணுவ இராணுவ தளபதி எழுதின அந்த புத்தகத்துல இருந்து அதனுடைய ஆத்தன்டிக் ரெக்கார்ட் மூலமா ஒரு செய்தியை சொன்னாரு. அந்த செய்தியை வந்து அவங்க வந்து அவங்களால அதுக்கு பதில் சொல்ல முடியாதனால மொத்தமா எல்லாரும் சேர்ந்து ராகுல் காந்தியை வந்து பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க. இது வந்து ஒரு முக்கியமா நம்ம எங்களை பொறுத்த வரைக்கும் கண்டனத்துக்குரிய விஷயம். ஏனென்றால் பாராளுமன்ற எதிர்கட்சி தலைவருக்கு பேசுவதற்கு வாய்ப்பு கொடுக்கலன்னா நீங்க எப்படிப்பட்டவங்க மேல இருக்காங்கன்னு மக்கள் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். மற்றபடி அவர் ஒரு ஜனாதிபதியினுடைய உரைக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய தீர்மானத்துல மாண்புமிகு பிரதமர் அவர்கள் அவர்கள் பேசியிருக்கணும். ஆனா பேசாம அவரு போனது எதை குறித்து தெரியல. ஆனா அதுல வந்து இப்ப நேற்று நேற்றைய தினம் வந்து காங்கிரசினுடைய பெண் எம்பிக்களை பத்தி அவர் சொல்லியிருக்காரு, யாரு ஜனாதிபதியே சொல்லியிருக்காரு. அது தப்பு. காரணம் என்னன்னா அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட ஒரு நிலைமை அங்க கிடையாது. ஆனா அது அபட்டமான ஒரு பொய். மாநிலங்களவையில வந்து பிரதமர் மோடி வந்து ஆஹ் காங்கிரஸ் காங்கிரஸ்னால பல குற்றச்சு குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காரு. அதுவும் விவசாயிகளை ஏழு லட்சம் கோடி விவசாயிகளுடைய கடனை யாரு தள்ளுபடி யாரு தள்ளுபடி பண்ணா? காங்கிரஸ் தான் தள்ளுபடி பண்ணுச்சு. அன்னைக்கு மதிப்பிற்குரிய நிதியமைச்சர் சிதம்பரம் அவர்கள் ஐக்கிய முற்போக்கு கூட்டணியினுடைய அந்த இதுல வந்து மன்மோகன் சிங் அவருடைய பிரதமராக இருக்கும்போது நிதியமைச்சராக இருந்தாரு. மற்றபடி விவசாய கடன் தள்ளுபடி, இன்னைக்கு விவசாயிகள் வச்சிருக்கக்கூடிய அந்த அந்த தங்க நகைகளுக்கெல்லாம் வந்து வட்டி குறைச்சதும் இதே காங்கிரஸ் அரசாங்கம். அதே மாதிரி ஏழை விவசாயிகளுடைய பிள்ளைகள் வந்து மேல் படிப்புக்கு போனோம்னா அதுக்கு வந்து வங்கி கடன் கொடுத்ததும் காங்கிரஸ் அரசாங்கம். அதனால காங்கிரஸை எந்த நிலையிலும் சொல்ல முடியாது. இந்திரா காந்தி அம்மையார் காலத்திலே உணவுல புரட்சி ஏற்படுத்தினது, விவசாயத்துல இன்னைக்கு மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்துறது காங்கிரஸ் அரசாங்கம். ஆனால் இன்னைக்கு மோடி அவர்கள் வேண்டுமென்றே அவர் ஏதாவது பேசணும்னு பேசிட்டு இருக்காரே தவிர்த்து உண்மையான நிலையை அவர் பேசுறது கிடையாது.
சஸ்பெண்ட் பண்றாங்க. பேச தொடர்ந்து சஸ்பெண்ட், அதை பற்றி உங்க கருத்து?
இல்ல, அதான் எங்களுடைய எதிர்கட்சி தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய ராகுல் காந்தி அவர்கள் பேசுவதற்கு முற்பட்ட போது எதிர்கட்சியில இருக்கக்கூடிய, இன்னைக்கு ஆளுங்கட்சியில வரிசையில இருக்கக்கூடிய நிறைய அமைச்சர்கள் வந்து தேவையில்லாம அங்க வந்து தகராறு பண்ணாங்க. அதுக்கு பிறகு அதை கண்டித்து எங்களுடைய தலைவரை பேச பேச அனுமதிக்க வேண்டும் என்று அவர், ஏன்னா எல்லாமே சபை குறிப்பில் இருக்கு, அவங்க வந்து உண்மைக்கு புறம்பா எந்த செய்தியும் சொல்ல, அதனால திருப்பி வந்து நாடாளுமன்றத்தினுடைய எதிர்கட்சி தலைவர் பேச வேண்டும் என்று எங்களுடைய எம்பிக்கள் மதிப்பிற்குரிய மாணிக்கம் தாகூர் அவர்கள், நம்ம இங்க இருக்கக்கூடிய சுபா வெங்கடேசன் அவர்கள், இது போன்ற எட்டு எம்பிக்கள், மற்றபடி எல்லா எதிர்கட்சி எம்பிக்களும் அங்க வந்து பேச அனுமதிக்க வேண்டும் என்று சபாநாயகர் கோரிக்கை வைத்தார்கள். அந்த அடிப்படையில, ஆனா கோரிக்கை வைக்க முடியாம ஜனநாயகம் அப்ப இல்லையா? ஜனநாயகத்தினுடைய அடிப்படையில அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படையில தான் கேட்டாங்க. அதுக்கு இன்னைக்கு இடை இடைநீக்கம் செய்திருக்காங்க. உடனடியாக அந்த இடைநீக்கத்தை வாபஸ் வர வேண்டும். ஏன்னா எல்லாருமே மக்களுடைய பிரதிநிதி, மக்களுடைய பிரச்சனைகள், மக்கள் என்ன பேச விரும்புகிறார்களோ அதை வந்து சபையில பேசக்கூடியவங்க தான் பாராளுமன்ற உறுப்பினர். அதை இடைநீக்கத்தை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும் என்பது.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.